என்ன தம்பி, புரட்டாசி விரதமெல்லாம் முடிஞ்சதா?
ஆமாங்க, வெறும் சம்பாரா ஊத்தி நாக்க சாவடிச்சுறாங்க.
செல்லம், எங்க போறீங்க?
எங்க வீட்ல 2 நாளா தோசையை ஊத்த மாட்றாங்க. அதான் பேரூராட்சியில போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறீங்க.
என்ன தம்பி, புரட்டாசி விரதமெல்லாம் முடிஞ்சதா?
ஆமாங்க, வெறும் சம்பாரா ஊத்தி நாக்க சாவடிச்சுறாங்க.
ஏதாச்சும் சொல்ல நினைக்கிறீங்களா?
தயவு செஞ்சு நீங்க விரதம் இருக்கதா இருங்க, எங்களை போட்டு கொடுமை பண்ணாதீங்க.
நம் முன்னோர்கள் சொன்னதை நாம் பின்பற்ற வேண்டாமா? வீட்ல இருக்க பெரியவங்க ஃபாலோ பண்ணினாலே போதும்.
இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்?
வழக்கம் போல சம்பார் தாங்க. நான்வெஜ் சாப்பிட எனக்கு கொழுப்பு கூடிருமா. பெற்றோர்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
தயவு செஞ்சு புளிக்குழம்பு சம்பார் மட்டும் வைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்து உங்க அம்மா திட்ட மாட்டாங்களா? திட்டலாம் மாட்டாங்க.
மறுபடியும் ஒரு வாரம் சம்பார் வச்சு சாவடிக்க போறாங்க.
ஏன் சிரிக்கிற தம்பி?
அப்பா சாப்பிடுறப்ப குழம்புல உப்பு இல்லைன்னு சொன்னாரு.
அப்புறம் என்னாச்சு?
நான் உப்புக்கு பதிலா ஜீனி அள்ளி போட்டுட்டேங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்படியே ஒரு வாய் வச்சுட்டு எங்க மூஞ்சில துப்புனாரு பாருங்க.
ஏன்டா இப்படி பண்ற?
இன்று ஞாயிற்றுக்கிழமை, என்னை வெளியே அழைத்து செல்ல சொன்னேன். ஆனா அவர்கள் வேலை இருப்பதா சொன்னார்கள், அதனால்தான்.
சரி, அவங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கும்ல?
வேலைலாம் ஒண்ணும் இல்லைங்க, அவங்க அப்படி சொல்லிட்டு போய் தெருமுக்குல.
What then?
They sit and play Free Fire games with their friends.
பெற்றோர்களே உஷாரா இருங்க குழந்தைங்களோட இருந்து. இது ஒரு
வீடியோ காமெடிக்காக, பயப்படாதீங்க, அப்படிலாம் பண்ண மாட்டோம்.
ஒரு சாம்பார்னால இவ்ளோ பஞ்சயத்தா?
அப்புறம் இருக்காதா பின்ன? நாங்க 10 மாசம் வயித்துல இருக்கப்ப நீங்க மட்டும் நல்லா சாப்பிட்டீங்க. நாங்க நல்லா சாப்பிட்டோமா? உங்களுக்காக தானே சாப்பிட்டோம்.
இப்ப வந்துட்டு புரட்டாசி அது இதுன்னு கடுப்பேத்துறீங்க.
டேய், முளைச்சு 3 இலக்கடா விடல, இவ்ளோ பேசுறீங்க.
நாங்க வயித்துக்குள்ள இருக்கப்பயே நீங்க பண்றதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தோம்.